வார்த்தை உங்களை துக்கப்படுத்துச்சுன்னா அது பரிசுத்தாவியானுடைய வார்த்தை இல்ல, பிசாசின் வார்த்தை. அல்லேலூயா. ஆமா, பிசாசின் வார்த்தை. நீ கண்டுபிடிக்கணும். பிசாசு எப்படி வருவான்? ரெண்டு கொம்பை வச்சுட்டா வருவான்? கிடையாது. உன் மனைவி மூலம், கணவன் மூலம், பிள்ளைகள் மூலம் எந்த வார்த்தை உன் இருதயத்தை வேதனைப்படுத்துகிறதோ, உன்னை அழ வைக்கிறதோ, அது பிசாசின் வார்த்தை. அல்லேலூயா. பிசாசு அவங்க மூலம் இருந்து உனக்குள்ள வரும். பிசாசு நீங்க கண்டுகொள்ளணும். ரெண்டு கொம்பை வச்சுட்டு பிசாசு வரமாட்டான். ஒரு ஒரு மனிதனுடைய வார்த்தை உன்னை தவறான வழியில் நடத்துகிறதுனா அது பிசாசு வார்த்தை. ஒரு குடும்பத்தை பிரிக்கிற ஒரு வார்த்தை வந்தா அது பிசாசின் வார்த்தை. அல்லேலூயா. அது எந்த நண்பரா இருந்தாலும் யார் மூலம் எந்த வார்த்தை வருகிறது என்று கர்த்தருடைய பிள்ளைகள் அதை கணிக்க தெரியணும். இந்த வார்த்தை தேவனுடைய வார்த்தையா, இது பிசாசின் வார்த்தையான்னு கணிக்க தெரியணும். அது தெரியாதனாலதான் குழம்பிக்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. நம் நம்ம இடத்துல பேசுகிற எந்த மனிதனா இருந்தாலும் இந்த வார்த்தையை அலசி ஆராயும். இந்த இந்த வார்த்தை தேவனுடைய ஆலோசனையா, இது பிசாசின் வார்த்தையா, இது நம்மை துக்கப்படுத்துகிறதா, நம்மளை அழ வைக்கிறதா, நம்மளை வாழ வைக்கிறதா, நம்மளை சாக சொல்லுகிறதான்னு கவனிக்கணும். உன்னை சாக சொல்லுகிறது, துக்கப்படுத்துகிற, அழ வைக்கிற எல்லா வார்த்தைகளும் அசுத்த பிசாசுடைய வார்த்தைகள். கவனிக்கணும். அதை விட்டு நீங்க விலகணும். ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க அப்படி அவங்களை விட்டு அவங்க ஆலோ துன்மார்க்குடைய ஆலோசனையில் நடவாதேன்னு சங்கீதம் ஒண்ணுல வாசிக்கிறோம். துன்மார்க்க எங்க இருக்கிறான்? நம்ம நினைக்கிறோம், ஆஹ் அவன் தான் துன்மார்க்க, அவன் தான் துன்மார்க்கி. கிடையாது. துன்மார்க்குங்கிறது பிசாசு. கை வைத்து சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. நம்ம நினைக்க துன்மார்க்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, மத்த அண்ணன் தம்பி நினைக்கிற கிடையாது. பிசாசுங்கிறது, துன்மார்க்கங்கிறது பிசாசுதான். அல்லேலூயா. அவன் உனக்குள்ளே இருப்பான். அந்த துன்மார்க்கனை என்ன கண்டு கொள்ளணும்? அந்த துன்மார்க்க எங்க இருப்பான்? நீ மத்தவனை பார்த்துட்டு ஏமாந்துடாத. திருட உனக்குள்ளதான் இருக்கிற. உனக்குள்ள இருந்து அந்த துன்மார்க்கன் கெட்ட கெட்ட எண்ணங்களா கொடுப்பான். உன்னை சாரையே குடிக்க சொல்லுவான், புகை பிடிக்க சொல்லுவான், செடி பண்ண வைக்க சொல்லுவான், மண் எடுத்து தூத்துமா, சபிம்மா. உனக்குள்ள என்ன கசப்பும் வேகமும் ஆத்திரமும் கொலை செய்யணும் அப்படி இப்படின்னு வந்தா அது பிசாசின் வார்த்தை. அந்த ஆவியை கண்டுகொண்டு ஏசப்பா என்னை விடுதலையாக்குங்க, இயேசுவின் நாமத்துல கெட்ட எண்ணம் கொடுக்குற அசுத்த ஆவி என்ன மட்டும் இயேசுவின் நாமத்தை வெளியே போ பிசாசு. அப்ப நீ கடிந்து கொள்ளணும். அந்த பிசாசு இயேசுவின் நாமத்திலே துரத்தணும். துரத்தணும். துன்மார்க்கன் வேற எங்கேயும் வெளியே இருந்து வருவான்னு ஏமாந்துடாத, உனக்குள்ளதான் இருக்கும். இனிமே நீ உயிரோடு இருக்க போறியா, நீ செத்துருமா, புரிஞ்சுக்கணும். ஏ இது பிசாசாச்சே, இது ஏசப்பா இல்லையே, இயேசு நாமத்தை என்ன விட்டு போ பிசாசு, கர்த்தர் என் சூழ்நிலையை மாத்துவார்னு சொல்லணும். கை தமிழ் சொல்லுங்க பாப்போம். துன்மார்க்கன் எங்க இருக்கா?
எங்க இருக்கிறான்? உங்களுக்குள்ளதான் இருக்கு. கண்டுபிடிக்கணும். கர்த்தர் பேசுறது, கடவுள் பேசுறது தெரியும், பிசாசு பேசுறது கண்டுபிடிக்க தெரியணும், கண்டுபிடிக்க தெரியணும். அல்லேலூயா. கண்டுபிடிக்க தெரியலன்னு தான் பிரச்சனை. ஒரு ஒரு சகோதரி சொல்றாங்க, என் பையன் வேலைக்கே போக மாட்டேங்கான், வீட்டுல சாப்பிட்டே படுத்து கிடக்கான், சம்பாதிக்க போக மாட்டேங்கான், இந்த சொத்தை நம்பியே இருக்கான் அப்படின்னா அவனை நடத்துறது யாரு? பிசாசு. அவனை சோம்பேறி ஆக்கிடுச்சு. வேலை செய்ய செய்ய முடியாது. நம்ம சொத்து இருக்க, சொத்தை வித்தா நம்ம நம்ம தான் இந்த ஊர்ல கோடீஸ்வரன். அல்லேலூயா. இதை சொல்லியே என்ன செய்தா? அப்ப இந்த வார்த்தை பிசாசுக்கு வார்த்தை. அல்லேலூயா. அது கண்டுபிடிக்க தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க பாருங்களேன், அது இயேசு சொன்னாரு, என்ன சொன்னாரு கவனிங்க. இவளை தொந்தரவு செய்யாதீங்க. என்ன கையை சொல்லுங்க பாப்போம். தொந்தரவு செய்யாதே. அவங்கள கடிந்து கொண்டார். அவங்கள பன்னெண்டு சீசர்களை கடிந்து கொண்டு சொன்னாரு, இவள் என்னிடத்திலே நற்கிரியைகளை செய்திருக்கிறாள். அல்லேலூயா. இந்த அம்மா இயேசுவை கனம் பண்ணணும் தான் பரிமள தைலத்தை உடைத்து இயேசுவின் மேல ஊற்றுனாங்க. அப்ப இந்த அம்மா என்ன பண்ணாங்க? இயேசுவை கனம் பண்ணாங்க. அல்லேலூயா. இயேசுவை கனம் பண்ணாங்க. ஒரு மனிதன் நீங்க கனம் பண்ணாதான் உங்க வீட்டுக்கு வருவாங்க, அப்படிதானே? வாங்க வாமா போய் அந்த மாமா வீட்டுக்கு போயிட்டு வருவோம். ஐயோ அந்த மாமாவா, அவரு மூஞ்சியே அவரு சரியா இருக்காது, அவங்க வீட்டுல நான் வரல, நல்ல மனுஷனே இல்லை. அவரா, அவர் அன்பா பேசுவாரு, அவ்வளவு நம்ம கனப்படுத்தி வரவேற்பாரு, நானும் வார வாங்க போவோம். அல்லேலூயா. இயேசுவை கனம் பண்ணுகிறது எப்படி? அல்லேலூயா. ஸ்தோத்திரம். என்னிடத்தில் நற்கிரியைகளை செய்திருக்கிறார். இயேசுவை கனம் பண்ணுவது அவரை ஆராதிப்பது, இயேசுவை கனம் பண்ணுவது அவர் ஊழியக்காரர்களை நேசிப்பது, இயேசுவை கனம் பண்ணுவது அவருக்காக காணிக்கை கொடுப்பது, இயேசுவை கனம் பண்ணுவது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது. அல்லேலூயா. என்னிடத்துல நற்கிரியைகளை செய்திருக்கிறார் அப்படிங்கிறார். என்னிடத்துல நல்ல செயல்களை இவள் செய்திருக்கிறாள், இவளை தொந்தரவு செய்யாதேங்கிறார். அவர் சொல்றாரு. அடுத்து பாருங்க, வெளிப்பாடு சொல்றாரு, நான் சிலுவையில் மரிக்க போறேன் என்பதை இவள் செய்கையை சொல்லுகிறது. சொல்லுங்க சார். அவர் சொல்றாரு, அல்லேலூயா, நான் சிலுவையில் மரிக்க போகிறேன் என்பதையும் என்னை அடக்கம் பண்ண போகிறார் என்பதையும் இவள் வெளிப்படுத்துகிறாள். இவள் என்னை அடக்கம் பண்ண அடக்கம் பண்ணும் போது எல்லாம் வாசன திறமையை வச்சு எல்லாம் பாடம் பண்ணி தான் அடக்கம் பண்ணுவாங்க. என்னை அடக்கம் அடக்கம் பண்ண இவள் முந்திக் கொண்டாள்கிறார்.
இது தேவனுடைய செயலாகவே அவர் பார்க்கிறார். அல்லேலூயா. உயிரோடு இருக்கும் போது என்னை அடக்கம் பண்ண இவள் முந்திக் கொண்டாள். இது தேவனுடைய செயல். எனக்கு இப்படி நடக்க போகிறது. அவர் உயிரோடு இருக்கும்போது சொல்றாரு, என்னை சிலுவையில் அடிக்க போகிறார்கள், நான் மரிக்க போகிறேன் என்பது வெளிப்பாடுதான் இவள் செய்தது. என் மேல் பரிமள தைலத்தை ஊற்றினது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப இது கர்த்தர் இவளை நடத்துகிறார் என்பதுதான் அவர் சொல்ல வர்றார். நீ தேவனை கனம் பண்ணினா தேவன் உன்னை நடத்துகிறார்னு அர்த்தம். ஊழியக்காரர்களை கனம் பண்ணினால் கர்த்தர் உன்னை நடத்துகிறார். வேதத்தை வாசிக்க தொடங்கிவிட்டால் கர்த்தர் உன்னை நடத்துகிறார். எந்த வழியிலாவது கனம் இயேசுவை தேவனை கனம் பண்ண வேண்டும் என்று இருதயத்தில் எண்ணம் வந்தால் கர்த்தர் உன்னை நடத்துகிறார். பரிசுத்த தேவன் உன்னை நடத்துகிறார். இவள் என்னத்திலே நற்கிரியைகளை செய்திருக்கிறார். அடுத்து சொல்றாரு பாருங்க, இந்த சுவி